கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகம் வாழ்க்கை ஒரு நாள் முடிவுக்கு வந்துதான் ஆகும். நாம் இதற்கு முந்தைய உரைகளிலே இந்த உலகம் அழிக்கப்படும் பொழுது, இந்த உலகம் முடிவுக்கு வரும் பொழுது நடக்கக்கூடிய மாற்றங்களில் ஒன்றாக மலைகள் கூட தூள் தூளாக ஆக்கப்பட்டுவிடும். இந்த பூமி சமவெளியாக, சமதளமாக, மேடு பள்ளங்களற்றதாக மாற்றப்பட்டுவிடும் என்றுதான் பார்த்தோம். இங்கே இறைவனிடத்திலே அந்த மனிதன் கேட்பானாம், அதாவது மறுமை வந்தால் இப்படிலாம் சமதளமாகிறது, எங்கே ஓடி ஒளிகிறது இல்லையா? மனுஷனுக்கு எங்கேயாவது ஒரு புகலிடம் தேவை. தப்பு செஞ்சிட்டான்னா தன்னை காத்துக்கொள்வதற்கான ஒரு மறைவிடம் தேவை. ஆக நாளை மறுமையிலே இறைவனுக்கு முன்னால், அந்த இறைவனுடைய நீதிமன்றத்திற்கு முன்னால் நிற்கும் பொழுது, இந்த உலக முடிவு நாள் வரும் பொழுது அங்கே எந்த விதமான சீக்கிரட்டும் இல்லை, எந்த மறைவிடமும் இல்லை. ஏனால் ஒளிவதற்கு மரங்களோ புதர்களோ செடிகளோ கொடிகளோ மலைகளோ எதுவுமே கிடையாது. ஆக எங்கே நான் ஓடி ஒளிவது என்று மக்கள் கேட்பார்கள். யகூலில் இன்சானு யௌமைதின் ஐனல் மஃபர், அந்த நாளிலே இதே மனிதன் நான் எங்கே சென்று ஓடி ஒளிவது என்று கேட்பான். கல்லா லா வசர், ஒருபோதும் இல்லை, அவனுக்கு அங்கே எந்த புகலிடமும் இருக்காது. இலா ரப்பிக்க யௌமைதின் முஸ்தகர், அந்த நாளிலே உன் அதிபதியின் முன்பே சென்றடைய வேண்டியிருக்கும். யுனப்புல் இன்சானு யௌமைதின் பிமா கத்தம வாக்கர், அந்த நாளில் மனிதனுக்கு அவனுக்கு முந்தைய பிந்தைய செயல்கள் அனைத்தும் எடுத்து காட்டப்படும். சாதனை பார்க்கலாம், இதெல்லாம் நம்புகிற மாதிரி அங்கே இருக்குது இல்லையா? நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கேமராக்கள் கண்காணித்து கொண்டிருக்கின்றன. முதலெல்லாம் நம்ம சாலையிலே இரு சக்கர வாகனத்தையோ நான்கு சக்கர வாகனத்தையோ ஓட்டிகிட்டு போகும்போது சிக்னல் இருக்கும். அங்கே ஒரு காவல்துறை அதிகாரி இல்லைன்னா, ஒரு போலீஸ்காரர் இல்லைனாக்க அப்படியே பார்ப்போம். சாதாரண மக்கள் செய்வாங்க, அந்த சிக்னலை மதிக்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கு திடீரென்று நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே சென்னையுடைய முக்கியமான சாலையில் போங்க, சிக்னலை மதித்து மக்கள் நிற்கிறாங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் சிக்னலை மீறி சென்று விட்டீர்கள் என்றால், சிவப்பு விளக்கை மீறி சென்று விட்டீர்கள் என்றால், அடுத்த சில நாட்களிலே உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு என்ன செய்ய இன்ஃபர்மேஷன் வந்துடும். நீங்கள் இந்த நேரத்தில் இரவு 11:35 இந்த சிக்னலில் நீங்கள் சிவப்பு விளக்கை தாண்டி விட்டீர்கள், உங்களுக்கு 1000 ரூபாய் அபராதம் இருந்திருக்கும். யாரும் மறுக்க முடியாது. எல்லாம் ரெக்கார்ட் ஆகிருக்கு. Everything is being recorded. உங்களை இந்த உலகத்திலே ஆங்காங்கே நமக்கு கண்ணுக்கு தெரியாத இடங்களிலிருந்து இந்த கண்ணு கேமராக்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன. இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் அல்லவா? யாரும் தப்பிவிட முடியாது, யாரும் தப்பிவிட முடியாது. அங்கே யாரும் நமக்கு அடைக்கலம் கொடுக்க முடியாது, யாரும் நமக்கு புகலிடம் கொடுக்க முடியாது. ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு வெட்ட வழியாக ஆக்கப்பட்டுவிடும். அங்கே ஒரே ஒருவன், அவன்தான் ஆட்சியாளன், அவன்தான் எஜமானன், அவன்தான் நீதிபதி. ஆனால் அந்த நீதிபதியிடத்திலே ரெக்கமெண்டேஷன் செல்லுபடியாகாது, பரிந்துரைகள் செல்லுபடியாகாது, எந்த வக்கீலும் அங்கே வாதாட விட முடியாது. மாறாக நாம் தான், நம்முடைய செயல்கள் தான் நமக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ சாட்சி சொல்லும். அதைத்தான் இந்த இங்கே சொல்கிறான். அங்கே ஒருபோதும் இல்லை, அவனுக்கு எந்த புகலிடமும் இருக்காது என்பதாக இறைவன் சொல்லி காட்டியிருக்கிறான். அங்கே எல்லாம் இருக்க நமக்கு முன்னாடி வந்துடும் இல்லையா? நமக்கு முன்னாடி வீடியோ போட்டு காமிப்பாங்க, வீடியோ போட்டு காமிப்பாங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி உங்கள் மொபைலுக்கு வரக்கூடிய அந்த குறுஞ்செய்தியில் ஒரு லிங்கை போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுடைய சீட் பெல்ட் போடாத வரைக்கும், ஹெல்மெட் போடாத வரைக்கும் ஃபோட்டோவோட என்ன இருக்கும், அங்கே வந்து என்ன செஞ்சிருவாங்க, உங்களுக்கு முன்னாடி நீ இது உங்களுக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்படுகிறது. உங்களால் அதை மறுக்கவே முடியாது. ஏனென்றால் நீங்கள் முழுவதுமாக கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அந்த இறைவனுடைய நீதிமன்றத்திலே நாம் நிச்சயமாக அங்கே நிறுத்தப்படுவோம். அங்கே நம்முடைய செயல்கள் தான் நமக்கு பக்கபலமாக இருக்கும், நம்முடைய நற்செயல்கள் தான் நமக்கு பக்கபலமாக இருக்கும், நம்முடைய தீய செயல் தான் நமக்கு எதிராக இருக்கும் என்பதை இங்கே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய சோழலே, அது மட்டுமல்ல, அந்த நாளிலே தன்னை பற்றிய முழுமையான புரிதல் அப்போ தான் கிடைக்கும். ஆஹா, நம்ம தப்பு செஞ்சிட்டோமே, நம்ம இந்த டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமே, இனி மீண்டும் எனக்கு சிறிது காலம் அவகாசம் தா இறைவா, நான் மீண்டும் இந்த உலகத்திற்கு சென்று நான் நல்லவர்களிலே ஒருவனாக மாறிவிடுவேனே, தான தர்மங்களை செய்து விடுவேனே என்று புலம்பக்கூடிய ஒரு நிலை அன்றைக்கு நமக்கு வந்துவிடக்கூடாது. ஆக அந்த நாளிலே நாம் நம்முடைய இழப்புக்கு உள்ளாகாமல் இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய செயல்களை இழப்புக்குள்ளாகாமல் இருக்க வேண்டும். அந்த உலக வாழ்க்கையை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கடந்து சென்ற வாழ்க்கையை விட்டுவிடுங்கள். இனி வரக்கூடிய வாழ்க்கை, குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். என்னை படைத்த அந்த இறைவனுக்கு முன்னால் நான் கட்டளைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து நான் வாழ வேண்டும். என்னுடைய தொழுகை, நோன்பு போன்ற வழிபாடுகள் மட்டுமல்ல, முழு வாழ்க்கையிலும் நாம் இறைவனுக்கு கீழ்ப்படிந்த ஒரு நல்ல மனிதனாக, நல்ல அடியானாக வாழ வேண்டும் என்பதை சொல்கிறான். இந்த வசனத்துடைய தொடரிலே சொல்கிறான், வல்கா மாதீரா, அவன் எவ்வளவுதான் சாக்கு போக்குகளை கூறினாலும் சரியே இல்லை என்று சொன்னான். அது என்ன சாக்கு போக்கு சொன்னால் நாங்கள் தப்பிக்க முடியாது. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு காப்பாற்றுறதுக்கு ஆள் வந்துடுவாங்க இல்லையா? எனக்கு நான் ஒரு சுமக்க முடியாத சுமையை இது தூக்கிட்டு வரேன்னா யாராவது ரோட்டில் போகிறவங்க கூட என்ன செய்வாங்க, சரி கொஞ்சம் இவருக்கு ஹெல்ப் பண்ணால் தோணும். அல்லது நம்முடைய உறவுகள், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய நண்பர்கள் செய்வாங்க. நம்ம இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு நோய் வந்து விட்டதுன்னா நம்ம பார்த்து கொள்வதற்கான ஆள் இருக்கிறது. நமக்கு ஏதாவது ஒரு நஷ்டம் வந்துவிட்டதென்றால் நமக்கு தூக்கி விடுவதற்கு ஆள் இருக்கிறது. ஆனால் நாளை மரணத்துக்கு பிறகு இறைவனுடைய நீதிமன்றத்தில் நாம் எழுப்பப்படும் பொழுது நமக்கு யாரும் எந்த விதமான உதவியும் செய்ய முடியாது. நம்முடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், நாம் உயிருக்காக நேசித்த நம்முடைய மனைவியாக இருக்கட்டும், யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ண வர முடியாது. ஏனென்றால் அவர்கள் அவர்களை காப்பாற்றிக் கொள்வது பெரும்பாடாக இருக்கும். ஆக அங்கே இருக்கக்கூடிய ஒரே புகலிடம் இறைவன் மட்டும்தான். நம்மை படைத்து நம்மை காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சர்வ வல்லமை பொருந்திய அனைத்து ஆற்றல்களும் நிறைந்த அந்த இறைவன் மட்டும்தான் நமக்கு புகலிடமாக இருக்கிறான். அன்பிற்கினியவர்களே, அந்த நாளுக்காக நாம் தயாராக வேண்டும். ஆக இருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் வீணடித்து விடாமல் எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே நாம் இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படிந்து இறை வேதத்தின்படியும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையின்படியும் வாழ்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் வல்ல இறைவன் அருள்புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.